Gemc work out and healthy diet டிப்ஸுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது home gym. Okay, total gym setups இப்போ ரெடி. இதில் மேலே ஒரு பகலை மட்டும் ஃபிட் பண்ண வேண்டியது இருக்குது. அது முடிச்சுட்டு பண்ணையில் பார்த்துக்கலாம். இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கங்க என்னென்ன அப்படின்னு. முதல்ல கரலா ஹோம்மேட், இதுவும் நான் தயாரித்தது. ஓகே, எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லி நிகழ்ச்சி செய்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்துங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது எல்லாமே நம்மளுடைய மேனுஃபேக்சரிங். ஓகேங்களா? உடனே இது விற்கிறேன்னு அர்த்தம் இல்லை. என்கிட்ட இருந்ததை மதிப்பு கூட்டி நான் எனக்கு தகுந்த மாதிரி ஒர்க் அவுட்டுக்காக மாற்றிருக்கிறேன். எல்லாம் என்னென்னு ஒரு அறிமுகப்படுத்திக்கிறேன். ஏன்னா இனி அடுத்து இது சம்மந்தமான நிகழ்ச்சிகளை வரப்போகுது. ஸோ கேட்டவங்க உடல் எடை ஏற்றணும்னு சொல்கிறவங்க எப்படி இதை மாதிரி பண்ணிக்கலாம், இது இல்லாமலும் எப்படி உடல் எடையை ஏற்றலாம் அப்படிங்கிறதும் வருது. ஸோ எனக்கான கட்டமைப்பை நான் உருவாக்கி வச்சிருக்கிறதுனால உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போ நீங்கள் இது ஃபஸ்ட்டு கீழே பார்க்குறது ஜிம் சேஸ். நம்மளுடைய Gemc workouts healthy diet tips இருக்கு இல்லைங்களா, அதில் சொல்லக்கூடிய ஜிம் சேஸ் இது. இதில் நம்ம ஒவ்வொன்றா இனி அடுத்தடுத்து எது வேணாலும் ஃபிட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நான் ஆல்ட்ரு பண்ண பண்ண உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்மில் போட்டுங்க. இப்போது இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது இரண்டு டயர், ரெண்டு டிஸ்க்கு. டிஸ்கோடு இருக்கிற ரெண்டு டயரும், டிஸ்க் இல்லாமல் இருக்கிற, அதாவது டயர் இல்லாமல் இருக்கிற ரெண்டு டிஸ்க் இருக்கும், ரெண்டு ராடு இருக்கும். ஒரு ரவுண்ட் ராடு, ஒரு ஸ்கொயர் ராடு, ரெண்டு தம்பிள்ஸ் மேலே இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். ஸோ இவ்வளவு தான் போதுமானது எனக்கு. இதை வச்சுக்கிட்டு நான் எப்படி மாஸ் பாடி கொண்டு வர போகிறேன், அங்கே எப்படி நம்ம பவுனம்மா நம்மளுக்காக உணவு தயாரித்து கொடுக்க போகிறாங்க, அதை சாப்பிட்டுட்டு முழுக்க முழுக்க ஹோம்மேடு ஃபுட், முழுக்க முழுக்க home made gym, home made work out, home work out, home எக்ஸசைஸை வச்சுக்கிட்டு தெறிக்க விட போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா படுத்துட்டு நம்ம பெஞ்ச் ப்ரெஸ் பண்ணலாம். இந்த ராடை தூக்கி இங்கே போட்டு இந்த ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, முதல்ல இந்த ரெண்டு வெயிட்டையும் வெறும் எம்டி டிஸ்கை போட்டு நம்ம பெஞ்ச் ப்ரெஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் கூட இதை தனியாக போடலாம், அப்புறம் இதை ரெண்டையும் சேர்த்தி போடலாம். ஸோ இந்த வெயிட்டே போதுமானது மாஸ் செஸ்ட்டு கொண்டு வர்றதுக்கு, ஷோல்ட்ரு கொண்டு வர்றதுக்கு, தை. இதை வச்சுக்கிட்டு வெறும் செஸ்ட்டுக்கு மட்டும் கிடையாது, நம்ம காலுக்கு பின்னாடி குதத்துக்கு எல்லாம் அற்புதமாக செய்ய முடியும். அந்த தம்பிள்ஸை வச்சுக்கிட்டு பைஸு, ட்ரைஸு, ட்ராப்ஸு, அது இல்லாமல் அப்டாமினலுக்கும் பயன்படும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே முன்கூட்டியே தயாரிப்பு நிகழ்ச்சி இருக்குது. இனிமேல் தான் போடணும்னு இல்லை. அந்த தம்பிள்ஸ் எப்படி வீட்டில் நீங்களே வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் பைப் இருக்கு இல்லைங்களா, அதாவது ரவுண்ட் பைப்பு, இந்த ரவுண்ட் பைப்லேயே கட் பண்ணி நம்ம ராடை வச்சு பாருங்க, இந்த ராடு கட் பண்ணி இந்த ஸ்கொயர் ரவுண்ட் பைப்பை வச்சு செஞ்சது அந்த தம்பிள்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு டிஸ்க்கும் இதே ரவுண்டு பைப்பு ஒரு காரோட நம்மளோட ஓம்னி இருக்கு இல்லைங்களா, அந்த ஓம்னியோட டிஸ்கை வச்சு உள்ள இந்த ராடில் செட் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து அந்த டிஸ்க்கு வெறும் காரோட தான் கழட்டி வச்சிருக்கோம், டயர் டிஸ்கோட, அதை அப்படியே சொருக முடியும் அதுக்கப்புறம். ஸோ இப்போ சொல்லக்கூடியது என்னன்னா, இது எல்லாத்தையும் வச்சு எப்படி பயிற்சி செய்ய போறேன்னு வரப்போது, ஏற்கனவே உணவுகள் உடல் எடை இறக்கிறதுக்காக பார்த்துருக்கிறீங்க நம்மளுடைய பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையில். இனி உங்களுக்கு என்ன வரப்போகிறது தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இனி உங்களுக்கு என்ன வரப்போகுது? பயிற்சி வரப்போகிறது. ஓகே, இந்த பயிற்சி இதற்கேற்ற மாதிரி உணவு எடுத்துக்கிட்டு இனி உடல்ல எப்படி வந்து நம்ம மாஸ் பாடியாக கொண்டு வர போறோங்கிறதையும் பார்க்க போறீங்க. ஸோ அனைவரும் இது வரைக்கும் நம்மளோட இணைந்து பயணிக்கிற மூணு லட்சம் பேர்ல உடல் எடையை ஏற்றணும் உடல் எடையை ஏற்றணும்னு கேட்டீங்கல்ல, உங்களுக்கான நிகழ்ச்சி தயாராகுது. அற்புதமான நம்ம ஹோம் ஜிம்மில் இங்கே உங்களுக்காக என்ன தினம் தினம் காலையில் நீங்கள் இது நாள் வரைக்கும் தொப்பை குறைக்கிறதுக்கான பயிற்சி பார்த்துருப்பீங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. தொடங்குற டைம் காலை ஐந்தரைக்குள்ளே தொடங்கப்படும், ஆறரைக்குள்ளே முடிச்சிருவேன் இந்த பயிற்சியை. அதுக்கு முன்னாடியே நான் அரை மணி நேரம் ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சு பயிற்சியை முடிச்சுட்டு தான் அதை தொடங்குவேன். ஸோ புதிதாக பார்க்குறவங்க அந்த மூச்சு பயிற்சி என்னங்கிறது இது வரைக்கும் நாற்பத்தெட்டு நாளாக செய்து காண்பித்திருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இனிமேல் வந்து அந்த மூச்சு பயிற்சியை முதல்ல நான் செய்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பகுதிகளுக்காக பயிற்சி செய்யறது மட்டும் லைவ்ல வரும். ஓகேங்களா? ஏன்னா தொடர்ந்து மூச்சு பயிற்சியும் போட்டு அதையும் போட்டால் ரெண்டு மணி நேரம் பயிற்சி ஆகும். அது கன்னியூ லைவ் செட் ஆகாது, அது நல்லா இருக்காது. நாற்பத்தெட்டு நாளைக்கு தனியாக காமிச்சிட்டேன். இனி காட்டக்கூடியது பைஸுக்கு ஒரு நாள், ட்ரைஸுக்கு ஒரு நாள், ட்ராப்ஸுக்கு ஒரு நாள், லேட்டு லிங்க்ஸ் விங்ஸுக்கு ஒரு நாள், தை காப்ஸு ஃபோர் ஆம்ஸு அப்படின்னு போயிட்டே இருக்கும். வரிசையாக பார்க்கலாம். இதுகளை வச்சுக்கிட்டே செஞ்சு அசத்த போகிறேன். விருப்பம் உள்ளவர்கள் நீங்களும் செய்து பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். இது ஜெம்சி Workouts Healthy Diet டிப்ஸ்க்காக மட்டும் இல்லை, ஜெம்சி மார்ஷியல் ஆர்ட்ஸ் கராத்தேக்காகவும் வலுச்சேர போகிறோம். ஏற்கனவே இங்கே பாருங்கள், ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி காப்பே வந்துருச்சு. ஸோ மொழியை பலப்படுத்தி இருக்கிறோம். அடுத்து நெக்கிள்ஸு அப்படின்னு வரிசையாக போகும். ஒரே சேனலில் உணவு, உடற்பயிற்சி, மார்ஷியல் ஆர்ட்ஸ், செய்திகள், ஹெல்த் டிப்ஸு, குறும்படங்கள், ஆலய தரிசனங்கள் அப்படின்னு போயிட்டே இருக்கும். நம்ம சொல்லக்கூடியது லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான ஆரோக்கியமான பாரதம் மற்றும் உலகத்தை உருவாக்க தேவையான ஏ டு செட் துறைகள் சார்ந்த நிகழ்ச்சிகள் இந்த ஒரு சேனல்ல பார்க்கலாம். இந்த துறைகளுக்கு என்ன தனித்தனியாகவும் சேனல் இருக்கு, அதுலேயும் நீங்க இணைந்து கொண்டு பலன் பெறலாம். அடுத்த லைவிலும் அடுத்த எடிட்டட் வெர்ஷனிலும் சந்திக்கிறேன். நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களே.